Hi friends, welcome to Triple A Farm Motors. நம்ம இன்றைக்கி ஷோரூம் கண்டிஷனில் ஒரு டிராக்டர் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். என்ன டிராக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Swaraj seven double four F E tractor தான். சென்டர் கியர் உள்ள வண்டி, டூயல் கிளச் ஆப்ஷன் உள்ள வண்டி. ஏன் ஷோ ஷோரூம் கண்டிஷன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா எந்த ஒரு யூஸும் செய்யலை வண்டி. வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே பத்து நாள் தான் ஆச்சு. உங்களுக்கு ஒரு வருஷம் ஏழு லட்ச ரூபா வேல்யூ போட்டு இன்சூரன்ஸோடு இருக்குது. யாருன்னா வண்டி வாங்குற ஐடியா இருந்தீங்கன்னா ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். வண்டி ஓடி இருக்கிற ஓவரால் ஹவர்ஸே அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஹவர்ஸ் தான் வண்டி ஓடி இருக்குது. எந்த ஒரு யூஸும் செய்யலை. ரோட் மேட்ச் போய் வந்தது தான். வண்டி ஆர்சி கார்டு கூட இன்னும் கைக்கு வரல, ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடும். வண்டி வந்து நீங்கள் புது வண்டி எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். வண்டி ஹெச்பி ஐம்பது H P, centre gear, dual clutch, என்ன சொல்கிறது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நம்ம நம்மக்கிட்ட கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி விலை சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா விலை சொல்கிறோம். இந்த விலை ஃபிக்ஸடு கிடையாது, நேரில் வாங்க கம்மி பண்ணி தரலாம். புது வண்டி எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குன்னு சொல்லலாம். வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அப்பம்பட்டில் தான் வண்டி இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. எந்த ஒரு யூஸும் செய்யலை. டூயல் கிளச் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் எல்லா யூஸும் இந்த வண்டியில் வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அப்பம்பட்டில் தான் வண்டி இருக்குது. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து வண்டியை பாருங்கள். நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி வீடியோ போடும்போது உங்களுக்கு பிடிச்ச வண்டி வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து பேசி பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். நன்றி.